வணக்கம் நண்பர்களே, நீங்கள் ஒரு நச்சுத்தன்மையுள்ள மனிதரை வெறும் பார்வையாலேயே அடையாளம் காண முடியும்னு நினைக்கிறீங்களா? அப்படி நீங்க நினைச்சீங்கன்னா அது ரொம்ப தவறு. அப்போ ஒரு டாக்ஸிக்கான நபரை நாம எப்படி அடையாளம் காணுறது? அதுக்கு நீங்க அவங்க கேக்குற ஐந்து வகையான கேள்வி முறைகளை புரிஞ்சுகிட்டாலே அவங்க நார்மலானவங்களா இல்ல டாக்ஸிக்கானவங்களான்னு உங்களால ஒரு முடிவுக்கு வர முடியும். கேள்வி ஒன்று, உங்க எமோஷன்ஸ தூண்டி விட்டுட்டு நீ ஏன் இவ்வளவு உணர்ச்சி வசப்படுறேன்னு கேட்பாங்க. கேள்வி இரண்டு, உங்க மனச நோகடிக்கிற மாதிரி கிண்டல் பண்ணிட்டு நீங்க கோபப்பட்டா இது ஒரு காமெடிக்காக தானே பண்ண, இதுக்கு போய் கோவிச்சுக்கிறியேன்னு உங்களையே கேள்வி கேட்பாங்க. கேள்வி மூன்று, நீ எப்ப பார்த்தாலும் உன்ன பத்தியே யோசிச்சுட்டு இருக்க, மத்தவங்களோட ஃபீலிங்ஸுக்கு மரியாதை கொடுக்க மாட்டியான்னு கேட்பாங்க. கேள்வி நாலு, அவங்க உங்களுக்கு வாக்குறுதி கொடுத்திருந்தாலும் இல்ல உங்களை திட்டி இருந்தாலும் நீங்க அதை நினைவுபடுத்தினீங்கன்னா நான் எப்ப அப்படி சொன்னேன்னு உங்களையே கேள்வி கேட்பாங்க. கேள்வி ஐந்து, நான் உனக்கு என்னவெல்லாம் செஞ்சிருக்கேன்னு யோசிச்சு பாரு, நான் உனக்காக எவ்வளவு விஷயங்களை தியாகம் பண்ணியிருக்கேன்னு சொல்லி உங்களை திக்குமுக்காட வைப்பாங்க. இந்த மாதிரியான கேள்விகள்ல இருந்து உங்களை நீங்க பாதுகாத்துக் கொள்வதற்கான வழிமுறைகளை கீழே இருக்கிற ஃபுல் வீடியோல சொல்லியிருக்கேன். அந்த காணொளியை பார்த்து நச்சுத்தன்மையுள்ள நபர்களிடமிருந்து உங்களை நீங்க பாதுகாத்துக்குங்க. நன்றி, வணக்கம்.